Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம உடுக்கிற உடையை பற்றி தான் சொல்ல போகிறோம். அதை பற்றி கேட்டிருக்காங்க. கருப்பு நிற ஆடை அணியலாமா கூடாதா? அப்படி அணிவதாக இருந்தால் எந்த இடத்திற்கு சென்று வர வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த இடத்திற்கு இந்த கருப்பு ஆடை அணிந்து செல்லக்கூடாது, இதை பற்றி தான் இந்த விரிக்கமாக விவரமாக அந்த பதிவில் சொல்ல போகிறேன். பொதுவாகவே கருப்பு என்றாலே துக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிறமாகத்தான் பொதுவாக எல்லாருமே கருதப்பட்டிருப்பாங்க. இப்போ அதை பற்றி தான் விளக்கமாக சொல்ல. கருப்பு உடை வந்து பெரும்பாலும் துக்கத்துக்கு தான் அனுசரிக்கப்படுவாங்க. எப்படின்னாக்கா, ஒரு இறப்பு நடக்கிற வீட்டில் தான் அப்போ கருப்பு ஆடை அணிந்து போகலாம். பெரும்பாலும் வந்து கருப்பு ஆடை அணியக்கூடியவங்களாம் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அரசியல்வாதியாக இருப்பாங்க, பிரபலமானவங்களாக இருப்பாங்க. இவங்களாம் வந்து கருப்பு ஆடை அணிந்து அந்த துக்க நிகழ்ச்சி சென்று வருவார்கள். பொதுவான மக்கள் அவ்வளோ அணிய மாட்டாங்க, இருந்தாலும் அணிந்து கொள்ளலாம். அந்த இறப்பு அந்த நிகழ்ச்சிக்கு செல்லும்போது கருப்பு ஆடை அணிந்து செல்வது நல்லது. ஏனென்றால் அவங்க அந்த ஒரு காரியத்திற்கான ஒரு பத்திரிக்கை அடிக்கும்போது கூட ஒரு நுனியில் வந்து அந்த கருப்பு வண்ணம் தீட்டி தான் அனுப்புவாங்க அந்த காலத்தில் எல்லாம். இப்போவும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இப்போ வந்து நவீன காலமாக இருக்கிறனால இப்போ எல்லாமே வாட்ஸ்அப் காலம் வந்துட்டனால அதெல்லாம் நடைமுறைக்கு வரல. பத்திரிக்கை அடிக்கிறவங்க மட்டும்தான் அந்த கருப்பு நுனியில் கருப்பு சாயம் பூசி அந்த நிறம் போட்டு அனுப்பி விடுவார்கள். அப்போ கருப்புன்றது துக்கத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக தான் இருக்குது. அப்போது அந்த கருப்பு ஆடை வந்து துக்க நிகழ்ச்சிக்கு அணிந்து செல்லலாம். அது இல்லாமல் சனீஸ்வரன் சனிக்கிழமையில் சனி பகவான் வணங்கணும் இல்லையா? இப்போ ஜாதகத்தில் சொல்லியிருக்கோம் பரிகாரத்துக்கு. அப்போது சனி பகவான் வணங்க போகும்போது, சனீஸ்வரனுக்கு பரிகாரம் பண்ண போகும்போது அப்போ கருப்பு நிற அணி அணிந்து போகலாம். அப்போ கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் ஐயப்பனை வணங்கும் போதும் ஐயப்பனுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கருப்பு கருநீலம் இரண்டுமே உரிய நிறமாக சொல்லப்பட்டிருக்கு. ஐயப்பனை வணங்க ஐயப்பனை வணங்குவதற்கும் அந்த கருப்பு நிறம் ஆடை அணிந்து செல்லலாம். இதெல்லாமே அணிந்து சென்றால் அந்த தெய்வத்துக்கு உண்டான நிறமாக இருக்கிறபடியால் ஒரு பிரச்சனை வரப்போவதில்லை. உங்களுக்கு அதுக்குண்டான பல நற்பலன் தான் நடக்கும். இது இல்லாமல் கருப்பு நிற ஆடை அணியக்கூடாத விஷயங்கள்னால் சுபகாரியங்களுக்கு கருப்பு நிற ஆடை அணியக்கூடாது, சுப நிகழ்ச்சிக்கு அணியக்கூடாது. அது இல்லாமல் தெய்வங்கள் வழிபாட்டில் கோவிலுக்கு போகிறதா இருந்தால் பெரும்பாலும் காளி கோவிலுக்கு கருப்பு நிற ஆடை அணியக்கூடாது என்பது சாஸ்திரம். அப்போது காளியே கரி கரிய நிறத்தினாலவள். அப்போது காளி கோயிலுக்கு வந்து கோயிலே போட்டிருப்பாங்க, கருப்பு நிற ஆடை அணிஞ்சு வர வேண்டான்னு போட்டிருப்பாங்க. கருப்பு நிற ஆடை அணிந்து கோவிலுக்கு காளி கோயிலுக்கு செல்லக்கூடாது. மற்ற கோயிலெல்லாம் போகலாம், மற்ற கோயிலுக்கு போகலான்னு சொல்லக்கூடாது. இந்த காளி கோயிலுக்கு போகிறது கூடாது. மற்ற கோயிலுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த சனீஸ்வர பகவானுக்கும் அந்த ஐயப்பனுக்கு மட்டும்தான் அந்த கருப்பு நிற ஆடை. மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் கருப்பு நிற ஆடை அணிந்து செல்லக்கூடாது. அது துக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிறமாக இருக்கப்படியால் அது அது அனு அனுபவித்து ஆராய்ச்சி பண்ணி தான் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அப்போது நம்மளுக்கு அந்த எண்ணங்கள் மேலோங்கும். சோகமான எண்ணங்கள், துக்கமான எண்ணங்கள், துன்பகரமான எண்ணங்கள் நம்மளுக்கு மனசில் வந்து சேரும். அப்போ அது பண்ணாமல் இருக்க நல்லது. அதே மாதிரி காளி கோயிலுக்கு ஏன் அணியக்கூடாதுன்னு சொன்னால், காளி அவளே கரிய நிறத்தினால், அவளே துஷ்ட தேவதை, நல்லவுக்கு நல்லவ கெட்டவள் கெட்டவ. அதனால் அதை அணிந்து போகும்போது அவளுக்கு வந்து கோபங்கள் அதி அதிகரிக்கும். அவள் வந்து ஒரு இருக்கிற இதை இப்போ முன் கோபம்னா இப்போ கோபம்னு இருக்கும், அதுலேயே அதீத கோபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் உக்கிரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உக்கிரமான கோபத்துக்கு அவள் ஆளாகி விடுவாள். அதனால் அதை அணியக்கூடாதுன்றது சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி பண்ணியிருக்கு. பெரும்பாலும் துக்க நிகழ்ச்சிக்கும் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் கிரகத்திலே நவகிரகத்திலே சனீஸ்வரருக்கும் தெய்வத்திலே ஐயப்பனுக்கும் தான் இந்த கரிய நிறம் சொல்லப்பட்டிருக்குது. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் துக் பெரும்பாலும் பெரும்பாலும் துக்க நிகழ்ச்சிக்கு தான் அந்த கருப்பு நிற ஆடை. இப்போ ஒருத்தருங்க வந்து எதிர்ப்பு போகிறோம், அதுக்கு கருப்பு நிற ஆடை. என்னுடைய இதை இதை காமிக்கிறேன், எதிர்ப்பை காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கருப்பு நிற அணியலாம். இது இல்லாமல் நீங்கள் சனிக்கிழமை தோறுமே கோயிலுக்கு சென்றாலும் செல்ல வேணாலும் கருப்பினுடைய ஆணையை விட உங்கள் பல நிறங்கள் ஆன ஆடையிலே சிறிது கருப்பு இருந்தால் போதும். அந்த மாதிரி கருப்பு நிறம் இருந்தால் அதை சனிக்கிழமையிலே நீங்கள் அணிந்து செல்லலாம். வேலைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, முக்கியமான விஷயங்களுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி. நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு நிறத்திலான ஆடைகள் அணிந்து செல்வது நல்லது என்று. ஞாயிற்றுக்கிழமையிலே ஆரஞ்சு கலர் நிறம், ரோஸ் கலர் சொல்லப்பட்டிருக்கு சூரியனுக்கு. திங்கட்கிழமை சந்திரனுக்கு வந்து வெள்ளை நிறமும் இளம் பச்சை நிறம் லைட் கிரீன் சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கு வந்து சிகப்பு நிறம் சொல்லப்பட்டிருக்கு. புதனுக்கு வந்து பச்சை கரும்பச்சை நிறம் சொல்லப்பட்டிருக்கு. குருவுக்கு வந்து மஞ்சள் நிறம் சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரனுக்கு வந்து light blue light blue grey grey கலரும், அதான் கிரே கலர்னால் யானை கலர் சொல்லுவாங்க, அதுவும் வெளிர் நீலம், அதான் லைட் ப்ளூ சொல்லுவாங்க. இது வந்து சுக்கிரனுக்குரியது. சனி பகவானுக்கு தான் கருப்பு சொல்லியிருக்கு, அது பட்டிருக்கு. அதே மாதிரி ராகு பகவானுக்கு கரு நீலம் டார்க் ப்ளூ அது சொல்லப்பட்டிருக்கு. கேது பகவானுக்கு வந்து பல நிறங்கள், மல்டி கலர் சொல்கிறோம் இல்லையா, எல்லா கலரும் கலந்தது கேது பகவானுக்கு. இப்படி தான் நவகிரகத்துக்கும் கலர் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த கருப்பு நிறத்திற்கு இது மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். சனீஸ்வர பகவானை வணங்குறதுக்கும் ஐயப்பனை வணங்குறதுக்கு மட்டும்தான் கருப்பு நிற ஆடை. துக்கத்துக்கு செல்லும் போது கருப்பு நிற ஆடை, மற்றவருக்கு அணியக்கூடாது. பெரும்பாலும் சனிக்கிழமையிலே நீங்கள் ஒரு விஷயமாக செல்வதாக இருந்தால் கருப்பு நிறம் சிறிது சேர்த்தால் போல உள்ள ஆடை அணிந்து செல்வது சால சிறந்தது. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம், இதுக்கெல்லாம் உகந்தது. பொதுவாக காளி கோயிலுக்கு கருப்பு நிறம் அணிந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்போதுமே மற்ற தெய்வ கோயிலுக்கும் இறை தரிசனம் முக்கியமான நல்ல விஷயங்கள் போகும்போது இதெல்லாம் கருப்பு நிற ஆடை தவிர்ப்பது நல்லது. இதுதான் சாஸ்திரமான உண்மை. ஏன்னா கருப்பு நிறம் என்றது துக்கத்தை குறிக்கக்கூடிய அம்சமாக இருப்பபடியால் அதனால் இது மாதிரி அணியக்கூடாது.
இதனால் விளக்கமாக சொல்லியிருக்கேன். அதனால் இதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் எல்லா நலம் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.